ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து விஜய் காவேரிக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், சகோதரிகளின் கதை அப்படின்ற டைட்டில். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மல்டி ஸ்டோரிஸ் இருந்தால் மட்டும்தான் ஜென்ரல் ஆடியன்ஸும் நிறைய பேர் வந்து ரீச் ஆகும் அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு இப்போ போயிட்டுருக்க ட்ராக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. அதனால் அந்த பயம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக போகுது, நல்லா பார்க்கலாம். இன்னொன்று, விஜய் காவேரிக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்றதுக்கு தாண்டி இங்கே எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஜென்ரல் ஆடியன்ஸோட கருத்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டோரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கங்காவும் குமரனும் ஹைலைட்டடாக தெரிஞ்சாங்க. நடிப்பையும் வெளிக்காட்ட முடிகிற ஒரு திறமையையும் அவங்க காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு. கங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. லைவ்ல கூட சொல்லியிருந்தாங்க, இந்த எபிசோட் பண்ணும்போது ஒரிஜினலாக ரியலிஸ்டிக்காக அழுது அந்த எமோஷன்ஸை காமிச்சேன், ரொம்பவே எனக்கு டாஸ்காக இருந்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு லைவ்ல சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக குமரன் வந்து வராரு, அதோட வந்து ஸ்டார்ட் ஆகுது. குமரன் வந்து இங்கே ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு மாலையெல்லாம் மாற்றி போடலாம் அப்படின்னும் போது தூக்கி விசிறி அடித்து கங்காவோட கோவம் எக்ஸ்ட்ரீம் லெவல் நிறுத்துன்னு சொல்லி எல்லாரையுமே கத்துறாங்க. மாமியார், அம்மா, காவேரி அப்படின்னு சொல்லி. அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஏன் கோவப்படுறோம், எது கோவப்படுறோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. கோவப்படுவோம் அந்த மாதிரி. ஆனால் இந்த டைம் வந்து புருஷன் வந்து அவங்கக்கிட்ட சொல்லாமல் செய்கிறாரு அப்படின்னும்போது அந்த ஒரு கோவம், அந்த ஒரு ஆதங்கம். ஆனால் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இப்படியே தான் இருக்கீங்க, திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு குமரனுக்கு. அப்பயும் அந்த கோவத்தை காட்டாமல் பொறுமையாக கங்காவுக்கு வந்து புரிய வச்சிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எபிசோட் பார்க்கும்போதே. இப்படி ஒரு கணவரா அப்படிங்கிற அளவுக்கு, நீ கொடுத்து வச்சவமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கங்காவுக்கு அது புரியலை. அவ்வளோ கேவலமாக எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்க. அம்மா நீ வாயை மூடுமா, ஏற்கனவே அவள் தான் அசிங்கப்படுத்துறான்னா நீயும் வேற சேர்ந்து பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. அப்பயும் கங்காவை சமாதானப்படுத்துறதுக்கு தான் அந்த ஒட்டியானத்தெல்லாம் எடுத்து காட்டுறாரு. காமிச்ச உடனே அந்த இடத்துலையும் கங்கா வந்து சாரி கேட்கல, குமரன் தான் சாரி கேட்குறாரு. நான் என்ன பண்ணாலும் உனக்கு திருப்தி ஆக மாட்டேங்குது கங்கா, நீ ஆசைப்பட்டன்ட்டு தான் இதை நான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி இந்த வேலையெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது பாவமாக பார்க்குறாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் தெரியுது. ஆனால் ஒரே ஒரு சாரி சொல்லியிருக்கலாம் குமரன்ட்ட அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வார்த்தைகள் அவ்வளோ பேர் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாங்க. இவரை நம்பி குழந்தைய வேற பெற்றுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேவலமாக பேசிட்டாங்க. அப்பயும் அங்கே எல்லார் முன்னாடியும் போய் மன்னிப்பு கேட்டு உட்காருங்க, இது என் மேலே அதீத அன்பு வச்சிருக்காவ அப்படின்னு சொன்னதெல்லாம் இங்கே விஜய் அண்ட் நம்ம நிவினோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஐயோ என்னப்பா இது அப்படின்ட்டு, இதெல்லாம் எதிர்பார்த்த விஜய் நான் அப்படின்ட்டு நிவின். அது அந்த பழம்லாம் கீழே விழுந்தோடனே ரெண்டு பேரும் போய் அடுக்குனது எல்லாம் நல்ல சகலைகளோட பாண்டிங் ரொம்பவே சூப்பராக காமிச்சிட்டு இருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல் கோவம். காவேரியும் சொல்லுவாங்க, இந்த மூமெண்ட்டை வந்து மிஸ் பண்ணிடாதக்கா தப்பாக பேசி அப்படின்ட்டு. ஆனால் எதையுமே கேட்குற நிலமையில கங்கா இல்லை. அந்த ஒரு கோவம் ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.